Hello friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்க Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ பாஜகவானது வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவோட கூட்டணி அமைக்கணும். அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய கட்சிகளை ஒன்று சேர்ந்து திமுக காங்கிரஸ் கூட்டணி எதிர்த்து போட்டியிட்டு வெற்றி பெறணும் அப்படின்னு பல நடவடிக்கைகளை எடுத்துட்டு இருக்காங்க. இதற்காண்டி அதிமுகவுக்கு தொடர்ந்து நெருக்கடிகளும் கொடுத்துட்டு இருக்காங்க. அதிமுகவானது தொடர்ந்து பாஜகவோட கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு தான் இருக்காங்க. இது சம்பந்தமா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தோட தங்க தமிழ்ச்செல்வன் வந்து பேட்டி கொடுத்திருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவோட அதிமுக கூட்டணி வச்சுதான் ஆகணும். அப்படி வைக்கல அப்படின்னா அதிமுகல முதல்வர்லேருந்து எம்எல்ஏ எம்பி வரைக்கும் எல்லாருமே நிறைய ஊழல் வழக்குகளை சிக்கியிருக்காங்க. ஸோ பாஜகவானது உடனே இவங்க மேலெல்லாம் மேற்கொண்டு நடவடிக்கை எடுத்து அதிமுகவில் இருக்க நிறைய அமைச்சர்களையும் வந்து சிறைக்கு போயிருவாங்க அப்படின்னு தங்க தமிழ்ச்செல்வன் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக பாஜகவோட கண்டிப்பா கூட்டணி அமைப்பாங்க. ஏன்னா அவங்க வந்து பதவியை காப்பாத்திருக்கிறது தான் குறியா இருக்காங்க அப்படின்னு தங்க தமிழ்ச்செல்வன் குறிப்பிட்டிருக்காங்க. அதுவும் கொடநாடு வழக்குல வந்து இப்ப எடப்பாடி பழனிசாமி சிக்கியிருக்காங்க. இதுல மட்டும் இப்ப பாஜகவோட கூட்டணி வைக்கல அப்படின்னு சொன்னா இவங்க மேல தீவிர நடவடிக்கை வந்து பாஜக வந்து எடுத்துருவாங்க. இந்த கொடநாடு வழக்கு சம்பந்தமா எடப்பாடி பழனிசாமி தற்காலிகத்துக்கு பதவி விலகி விசாரணைக்கு உட்பட்டு தான் மேல எந்த தப்பும் இல்லை அப்படின்றதையும் நிரூபிக்கணும் அப்படின்னு தங்க தமிழ்ச்செல்வன் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி இப்ப தமிழகத்துல அதிமுகவுக்கு வந்து கண்டிப்பா செல்வாக்கு கிடையாது, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கு தான் இருக்கு. திருவாரூர்ல மட்டும் இடைத்தேர்தல் வச்சிருந்தாங்க அப்படின்னா யாருக்கு வந்து அதிக பலம் செல்வாக்கு இருக்கு அப்படின்றத நிரூபிச்சிருக்கலாம் அப்படின்னு தங்க தமிழ்ச்செல்வன் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.